வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தட்டைப்பயிறு வேக வைக்க போகிறேன். தட் நான் எல்லா பயிருமே கொஞ்சம் கொஞ்சம் முளை கட்டி வச்சுருப்பேன். கொஞ்சம் முளைச்சி வந்த அப்புறம் தான் சமைக்க ஆரம்பிப்பேன். நான் எப்போவுமே அதில் கொஞ்சம் நிறைய சத்து கிடைக்கும்ன்ட்டு எல்லா பயிரையுமே இந்த பயிர் இந்த நாளைக்கு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சேன்னா அது கழுவி ஒரு துணியில் கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருவேன். அது என்ன ஆகும்னா அது முளைச்சி வந்துடும் சின்ன சின்னதாக. பாருங்கள், தட்டைப்பயிறு முளைச்சி சின்ன சின்னதாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், காமிக்கிறேன். இது வந்து இப்போ வேக வச்சு காய்கறிலாம் போடாமல் தோசை தான் செய்ய போகிறேன். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் எப்படி செய்கிறேன்றது பாருங்கள். கொஞ்சமாக மசாலா போட்டு தக்காளி பழம் வெங்காயம்லாம் போட்டு தாளித்து விட போகிறேன். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தட்டைப்பயிறு மசாலா தட்டைப்பயிறு, ஓகேவா? ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் நல்லதும் கூட. வெறும் தட்டைப்பயிராக சாப்பிட்றோமா உடம்புக்கும் நல்லது. பாட்டி இப்போ வேக வச்சிட்றேன். இதை ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வேக வச்சிட்றேன். வேக வச்சுட்டு அதில் என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன், ஓகேவா? பாட்டி பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். பயிர் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இந்த மாதிரி தான் எல்லாம் முளைச்சி வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி முளைச்சி வரும்போது தான் பாட்டி சமைப்பேன். பெரும்பாலும் இப்படி தான் நான் செய்வேன். தட்டைப்பயிறு குழம்பு வைக்கிறேன். வெறும் தட்டைப்பயிறு வச்சு குழம்பு வைக்கும்போது அதை சும்மாவே நான் போட்டுருவேன். அதையும் வே இந்த மாதிரி முளைப்பு வந்தோடனே ஒரு முளைச்சி இப்படி ஒரு முளைச்சி வந்தோடனே போட்டிங்கன்னா அது ஒரு ருசி தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது ஒரு கொடி கொதி வரட்டும், மூடி போட்டுடலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் தான் விட்டேன். ரெண்டு விசில் நல்லாவே வெந்துருச்சு பயிறு. ஏன்னா ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சு அது முளைச்சி வந்ததுனால சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப வேக வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். மூணு விசில் நாலு விசில்லாம் விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ரெண்டு விசில் விட்டிங்கனாலே போதும். வடை சட்டியை காய வச்சுட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி தான் போட போகிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டேன். தக்காளி பழம் நல்லா செவந்து வெந்து வரட்டும்.
இப்போ பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் அந்த பருப்பில் போட்டு வச்சுருக்கிறேன் பாட்டி. இது பார்த்து தான் போடணும், உப்பு அதிகமாக போடக்கூடாது. மஞ்சத்தூள் பெருங்காயம்லாம் இப்போ நான் தாளிப்பில் போடலை, வேக வைக்கும்போது போட்டுட்டேன். இது வந்து மிளகா, குழம்பு மிளகாத்தூள். இது எல்லா குழம்புக்கும் யூஸ் ஆகும். நல்லா மிளகா பொடி இப்போ அரைச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி. ரெண்டு ஸ்பூன் போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், தக்காளி பழம் அந்த மசாலாவுக்கு. இப்போ வந்து வேக வேக வச்ச தட்டைப்பயிரை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். மூடி வச்சிடணும். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. காலை டிஃபன் வந்து தோசையும் தட்டைப்பயிறு மசாலாவும் தான் இன்றைக்கி. காய்கறியெல்லாம் எதுவும் போடாமல் இந்த மாதிரி தாளித்து விட்டு தோசைக்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பூரிக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ தோசைக்கு தான் கொடுக்க போகிறேன். தோசை கூட பாட்டி கருப்பு உளுந்தில் தான் அரைச்சிருக்கிறேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பயிர் நிறையா போட்டு கொடுங்க, பசங்க நல்லா சாப்பிட்டோம். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ தட்டைப்பயிறு மசாலா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க.